சொல்லணும். ஒரு தடவை தான் சொல்லணும். இதை மட்டும் நீங்க சொல்லணும். அதை பத்து பேரும் வாங்கி ஒருத்தர் ஒருத்தரா சொல்லணும்.
தம்பி வெளிச்சம் கொஞ்சம் தள்ளி பாருங்க.
ஒருத்தர் ஒருத்தர் ஒரு முறை தான் சொல்லணும். நீங்க சொல்லி நிறுத்தணும். நாங்க எல்லாரும் திரும்ப சொல்லுவோம்.
வெளிச்சம் வெளிச்சம் கொஞ்சம் தள்ளி
இரு இருங்க. அதுக்கு அடுத்து ஒருத்தர் கடைசி இந்த பேட்ச் முடிஞ்ச பிறகு நான் ஜெய்பீம் சொல்லுவேன். எல்லாரும் ஜெய்பீம் சொல்லணும். டெல்லி வரையில எதிரொலிக்கிறது. இப்போது முதல் குழு நற்சோனை.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்.
மைக்கை மாத்தி கொடுங்க.
ஜெய் பீம், ஜெய் பீம். அடுத்த பட்டியல் கீழே வை. இரண்டாவது குழு, உங்க இடம் காணாம போயிரும் எழுச்சி வந்தாக்க. ஆனா கீழே தான் நிக்கணும். நீங்க அப்புறம் வந்துருங்க. அடுத்து ரெண்டாவது எழில் கரோலின், ராஜலட்சுமி, துரைமா வளர்மதி, தில்லை கரசி, தனலட்சுமி, கஸ்தூரி.
போங்க.
எழுச்சி மேல வாங்க. அமுதா இனியன், கனி மனோகரன், கோமதி ஆனந்தராஜ், புளியம்மாள். பத்து பேர் மேடைக்கு வாங்க.
ஹலோ
ஏங்க மேடையில மகளிர் ஒன்றியம் வந்தாலே நிக்கிறீங்க. இறங்கு டாக்ஸி இறங்க.
அப்பா, படியில வழி விடுப்பா தம்பி. மச்சான் கொஞ்சம் இறங்கு இறங்கு. அடுத்து யாரு வழி விடு,
திருப்பி திருப்பி வாசிங்க. பாலு பாலு திருப்பி வாசிங்க. அண்ணா திருப்பி வாசிங்கண்ணா.
ஒரு ஆள் பத்து முறை சொல்லணும், மறந்தாச்சு. போன முறை முதல்ல வந்தவங்க ஒரு முறை சொல்லியிருக்காங்க, அப்புறம் கடைசியா சொல்லிக்கிறேன். எழில் கரோலின் வந்துட்டாங்களா?
வழி வழி விடுப்பா, வழி விடு, வழி விடு.
தம்பி அந்த பெண்களுக்கு வழி போறதுக்கு வழி விடுங்க, மறைச்சு நிக்காதீங்க.
எல்லாரும் ஒரே நேரத்துல பத்து முறை சொல்லணும்.
ஹலோ ஹலோ
தனித்தனியா தனி தனித்தனியா சொல்லணும். பத்து முறை. நீங்க நீங்க பத்து முறை சொல்லுங்க, எல்லாரும் ஒத்தமா சொல்லிருங்க.
வழக்கறிஞர் அம்பேத்கரை மாத்தி பிடிச்சிருக்கீங்க, தலாலங்க இருக்கு பாதா. வழக்கறிஞர் ஏன் தலாலங்க மாட்டீங்க?
முகமூடி போடுங்க, முகமூடி போடணும். மேடையில் நின்று முழக்கம் எழுப்புறாங்க. இல்ல முகமூடி போட்டா அவங்க முழக்கம் சொல்ல முடியாதா? கொஞ்சம் லைட்டா லைட்டா மேல தள்ளிங்க, லைட்டா மேல தள்ளிங்க. வாய் வாய் தள்ளிங்க. ஆ சொல்லு, பத்து பேர் நின்ட்டாங்களா? ஆ
வல்ல அவங்கள
தம்பி தம்பி.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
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 புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சி புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
ஆ
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்.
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 புரட்சியாளர் அம்பேத்கர். என்ன ஒருத்தர்?
புரட்சியாளர் அம்பேத்கர்.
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 எங்கள் அம்பேத்கர்.
எங்கள் அம்பேத்கர்.
எங்கள் அம்பேத்கர்.
எங்கள் அம்பேத்கர்.
எங்க உயிரே.
எங்கள் அம்பேத்கர்.
எங்க அம்பேத்கர்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அடுத்து அதை கொடுங்க. அடுத்து உனக்கு தான் மறந்த போடுங்க. இதுல வேற பேர் எழுதி தம்மா வரலாம். சரி, அடுத்து ஒரு சின்ன இடைவெளி. இப்போது நம்மிடையே சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றுவார். எல்லாருமே எல்லாரும் முகத்துல யாரும் கரெக்டாக தமிழர் உங்களை அம்பேத்கரை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நீங்க தமிழனா முகத்தை காட்டுறீங்க.